ஆனால் இப்ப ஒரு நாடகம் நடக்குது இந்த நாட்டில். அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகள் எந்திரிச்சுக்க. இந்த ஒரு நிலந்தா உனக்கு இருக்கு, நல்லா கவனிச்சுக்க. உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். இந்த தத்துவத்தை நல்லா உள்வாங்கிக்க. இருக்க இடம் இல்லைன்னா நீ அனைத்துலகம் பேசி அரசியல் பேசுறது அருகதை இல்லை உனக்கு. இங்க நின்னுகிட்டு ரஷ்ய ஏகாதிபத்தியமே, அமெரிக்க ஏகாதிபத்தியம் உன்னை கேட்கிறேன் அப்படி எங்கிட்டு கேட்கிற? தள்ளிப்படா, இடமே உன் இடம் இல்லை. நீ ஆக்கிரமிக்கப்பட்டு உன் அன்னை நிலம் அடித்து விரட்டப்பட போகிறாய். அங்கே ஆயுதத்தை வைத்து அடித்து விரட்டினான், இங்கே ஆக்கிரமித்து விரட்ட போகிறான். எழுதி வச்சுக்க. தாள்ல யாராவது சும்மா இல்ல சார் பதிவு எழுதி வச்சுக்க. 5 வருஷம் கழிச்சு நடக்கல, அடி வாங்கும்போது என் ஞாபகம் வரும், அண்ணே ஓடியானு, அண்ணே ஓடியானு, அண்ணே அப்படின்னு வரும்ல. திருப்பூர்ல அடிச்சான் தெரியுமில்ல, அந்த அடி வாங்கி ஓடுறதுக்கு கீழே பதிவு என்ன தெரியுமில்ல, என் குரல் தான். எப்படி நான் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது, ஆனால் பாதிக்கும் போது புரியும் என்று சொன்னேன். அதை போட்டிருக்கான். இப்ப பாதிக்குது புரியுதுன்னு. அதனாலதான் இத்தனை பேர் என்னை சுத்தி திரண்டு நிக்கிறான். ஏன்னா அண்ணன் முதுகுல, நம்ம முதுகுல அடி வாங்கும் போது அண்ணன் குளிஞ்சு தாங்கிருச்சு. இப்படி எத்தனை பேர் முதுகுல அண்ணன் அடி வாங்க தாங்க முடியும்? எல்லாரும் சேர்ந்து தடுப்போம்னு இப்ப கிளம்பிட்டான். அதான் இந்த 32 லட்சம் பேர் மான தமிழ் மக்கள் எளிய பிள்ளைகள் எங்களுக்கு ஓட்டு போட்டு மூணாவது பெரிய அரசியல் கட்சியா ஆக்கினா பார், அவன் வந்தான். இந்த 32 62 ஆக்க முடியும், 62 1 கோடியை 22ஆவும் ஆக்க முடியும். ஏன்னா நான் குட்டையில வலை வீசல, குளத்துல வலை வீசல, பெரும் கடல்ல வீசுறேன். தமிழ் பேரினம் என்கிற பெரும் கடலில் முடிஞ்ச வர வீசுறேன், விண்ணை நோக்கி வீசுறேன். என்னை வீழ்த்துவது என்பது சரித்திர கொம்பு. என்னை கொன்று ஒழித்தாலே ஒழிய நான் வென்று முடிப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நீ 1000 கோடியை கொட்டு, 5000 கோடியை கொட்டு, வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. எப்படி என் தம்பி சரவடி சரவணன் பாடின பாட்டு மாதிரியே இருக்குன்னு நினைச்சு அவனாயிட்டு கட்டி பாடிடுவான், அருமையா பாடிடுவான். ராத்திரி 12 மணிக்கு அண்ணன் இந்த பாட்டு அனுப்பியிருக்கேன் கேட்டு சொல்லுங்க அப்படிவா. எங்கள்லயே வெறி கொண்ட மிருகங்களை நாங்களும் மாறி சாமம்பரா தூங்காம கட்டும் பாய்ச்சல்ல இருக்கும். குறுக்க எவனும் வந்துடாத கொதறி விட்டு போயிடுவோம். ஆமா, சும்மா. ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடிய பாடலை திரும்ப திரும்ப உனக்கு பதிவு செய்யறேன் பாரு. என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உங்களை பெற்ற தாயோ உங்களை 10 மாதம்தான் சுமந்தாள். ஆனால் இந்த பூமி தாயோ, உங்கள் அன்னை நிலமோ உங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் உங்களை சுமக்கிறாள். நீங்கள் பிறந்த உடனே அன்னையின் மடியில் இருந்த அடுத்த அடி எடுத்து வைத்தது அவள் மடியில் தானே. நீங்கள் இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவது அவள் நெஞ்சில் தானே. ஆகையினாலே என் அன்பு மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள். ஏன்? நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். ஆதலினாலே என்னரும் மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலிங்கள் முடிகிறான். இதை என்னரும் தம்பி தங்கைகள் ஆழ்ந்து கவனிச்சுக்கணும். எதுக்கு இவ்வளவு கத்துறேன்? இந்த ஒரு இடம் தாண்டா இருக்கு. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவனடா நீ. இமயம் இந்தவார் வடதிசை கங்கையும் தென் திசை வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று பாடுது சிலப்பதிகாரம். எப்படி? பகிர்வழி ஆற்றவன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடர் கொல்ல வடதிசை கங்கையும் தென் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. அதுவரை வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகன். வடவேங்கம்னா திருப்பதியை நினைச்சிருக்க. வேங்கன்னா இடம், வேங்கடம் என்றால் வெப்பம். தக்கான பீடபூமி வர பரவி வாழ்ந்தாங்குது. அதான் அது உண்மையான பொருள். அப்ப துணைக்கண்ட முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் காலடிகள் குறுகி நிற்கிற. அங்க ஒரு இடம் இருந்துச்சு, அடிச்சு விரட்டிட்டான். இந்த ஒரு நிலம் தான் இருக்கு, விரட்ட போறான். அப்ப என்ன செய்யணும்? விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. எந்திரிச்சுக்கணும், எந்திரிச்சுக்கணும், எச்சரிச்சுக்கணும், கவனமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? புலியின் விழிகளை போல விழித்திருக்கணும், பாய்ச்சலுக்கு தயாரா இருக்கணும். அப்ப புலி பதுங்குவது பயந்து அல்ல, பாய்ச்சலுக்கு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். டேய், 7 அடி நீளம் தாண்ட 70 அடி பின்னோக்கி போறோம். அங்க இருந்துதான் வேகம் எடுத்து ஓடி வந்து தாண்டறோம். தாண்ட போறது 7 அடி தான், ஆனால் பின்னோக்கி போனது 70 அடி. 70 அடி பின்னோக்கி போவதாலேயே நாம் பயந்து போகிறோம், தோற்று போகிறோம் என்பது அர்த்தம் அல்ல. 7 அடி முன்னோக்கி பாய்வதற்குத்தான்.